இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தந்த பெட்ரோலிய நிறுவனங்களுடைய ப்ராடக்ட், அதாவது பெட்ரோல் ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள வரவே கூடாது அப்படின்னு இரவோடு இரவாக தடை விதிச்சிருக்கிறாங்க. இதை ஐரோப்பிய யூனியனுடைய ஃபாரின் பாலிசி சீஃப் கஜா கலாஸ் வெளிப்படையா சாங்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த பெட்ரோலிய நிறுவனத்துக்கு நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய bank, shipping company, insurance company எல்லாத்துக்கும் தடை விதிச்சிருக்கிறாங்க. இந்த நிறுவனத்தினுடைய பெட்ரோல் ப்ராடக்டை எடுத்துட்டு சர்வதேச கடல் பரப்புக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய 105 கப்பல்களுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. 45 ரஷ்யாவினுடைய வங்கிகளுக்கும் 26 மிக முக்கியமான பெட்ரோல் நிறுவனங்களுக்கும் நேரடியான தடையை ஐரோப்பிய யூனியன் அறிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நேட்டோவினுடைய செக்ரட்டரி ஜெனரல் மார்க்கஸ் ரூட்டஸ், அது மட்டும் இல்லாம யூகேவினுடைய foreign policy secretary Davis Lammy, ஐரோப்பிய யூனியனுடைய ஃபாரின் பாலிசி சீஃப் கஜா காலஸ் எல்லாருமே வெளிப்படையாக இந்தியாவை எச்சரிக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்திய நிறுவனத்துக்கு நேரடியான தடை, இன்னொரு பக்கம் ரஷ்யாவினுடைய ஒட்டுமொத்த பெட்ரோலிய நிறுவனங்களுக்கும் தடை. இது மட்டும் இல்லாம சர்வதேச லெவல்ல இருக்கக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுக்கான மினிமம் பிரைஸையும் ஐரோப்பிய யூனியன் பிக்ஸ் பண்றாங்க. இது எல்லாமே நேரடியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்மை எப்படி பாதிக்கும்? ஐரோப்பிய யூனியன் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தடையில் நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய இந்திய நிறுவனங்கள் யார் யார், குறிப்பாக குஜராத்தி நிறுவனங்கள் யார் யார், இந்த நிறுவனங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு இந்திய குடிமக்களுக்கு எவ்வளவு மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். சர்வதேச லெவல்ல இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தங்கள் வந்திருக்கு. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளை ஒன்றியமாக கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெட்ரோலிய நிறுவனங்களின் மீது நேரடியான தடை விதிச்சிருக்கிறாங்க. அந்த நிறுவனங்கள் வெளிநாடுகளிலிருந்து பெட்ரோல் இறக்குமதி, அதாவது குரூட் ஆயில் இறக்குமதி பண்றதும் இந்தியாவில் ரீஃபைன் பண்ணி ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறது எல்லாமே வெளிப்படையாக தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த நிறுவனங்களுடைய கப்பல்கள் கிட்டத்தட்ட 105க்கும் அதிகமான கப்பல்கள் வந்து ஷேடோ ஃபிளீட்ஸ் அப்படிங்கிற பேர்ல அதெல்லாம் வந்து சர்வதேச லெவல்ல தடை பண்ணப்பட்டிருக்கு. குறிப்பாக சர்வதேச கடல் பிரதேசங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. ஐரோப்பிய நாடுகளுக்கு அங்க இருக்கக்கூடிய துறைமுகங்களை வந்து அந்த கப்பல்கள் வந்து ஆக்சஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான மிக மோசமான தடையை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த தடை குறித்து ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி நேட்டோ நாடுகளினுடைய தலைவர், அதாவது 32 நாடுகளை கொண்ட அமெரிக்கா, ஐரோப்பியா மாதிரியான ரொம்ப சக்தி வாய்ந்த ராணுவ பலம் கொண்ட அந்த நேட்டோ நாடுகளினுடைய சீஃப் செக்ரட்டரி வந்து மார்க் ரூட்டஸ் வெளிப்படையாக பேசியிருந்தார். அதை தொடர்ந்து நேத்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய foreign policy chief Kaja Kallas வந்து வெளிப்படையாக வந்து சாங்ஷன்ஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சாங்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து முதல் முறை கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 13 முறை இது மாதிரியான பல சாங்ஷன்ஸை வந்து ரஷ்யா மேலே வந்து அவங்க தொடர்ச்சியாக விதிச்சுட்டே இருந்தாங்க. இது 14th fresh sanction சொல்றாங்க. இந்த சாங்ஷன்ஸ்ல, அதாவது இந்த தடைகள்ல நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய நாடாக இந்தியா இருக்கிறது. இப்படி ஒரு தடையை போட்டு இந்திய நிறுவனங்களை நெருக்கடிக்கு உள்ளாக்குறதுனால நேரடியாகவே இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப காட்டமா ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பிரச்சனைக்கெல்லாமே அடிப்படையான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உக்ரைன் மீது ரஷ்யா துவங்கிய போர் தான்.
அந்த போர் துவங்கினதுக்கு பிறகு ரஷ்யாவினுடைய வருமானத்தை, குறிப்பாக ரஷ்யாவினுடைய மொத்த கஜானாவையும் எப்படி காலி பண்றது அப்படின்னு ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் நினைக்கிறாங்க. அதுல குறிப்பா ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய வர்த்தகமாக பணம் ஈட்டக்கூடிய துறையாக எது இருக்கு அப்படின்னா அவங்களுடைய பெட்ரோலியம் ஏற்றுமதி தான். அதுக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள், மற்ற எந்த நாடுகளுமே வந்து ரஷ்யா கிட்ட இருந்து நேரடியாக பெட்ரோல் வாங்குறதை தடுத்தாங்க. அதுல குறிப்பா பெட்ரோல்னு சொல்றதை விட natural gas pipeline Nord Stream 1 and 2 வந்து தடை பண்ணாங்க. ரஷ்யாவிலிருந்து நேரடியாக ஜெர்மனி மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு போகக்கூடிய நேச்சுரல் கேஸ் பைப்லைனை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. செகண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனையும் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ இது வந்து நேரடியாகவே வந்து ரஷ்யாவை பாதிப்பு ஏற்படும், ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி உருவாகும், எந்த நாடுகளோடையும் வந்து பெட்ரோலியம் பொருட்களை விற்க முடியாதனால அவங்களுடைய கஜானா காலியாகும், இந்த போரையே அவங்களால நடத்த முடியாது, அவங்கள வந்து சரண்டர் பண்ண வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வந்து ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் போட்டாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா ரஷ்யா ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜியை ஒரு பிளே பண்ணாங்க. எங்களுடைய நாட்டுக்கிட்ட இருந்து யார் யாரெல்லாம் குரூட் ஆயிலோ பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை வாங்குறீங்களோ நாங்கள் மலிவான விலைக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லி அதனுடைய ரேட்டை ரொம்ப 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 குறைச்சாங்க. அதே காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா G7 நாடுகள் வந்து ரஷ்யாவினுடைய பெட்ரோலுக்கு வந்து ஒரு $60 தான் வந்து ஒரு மினிமம் ப்ரைஸாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி மார்க்கெட்டில் வந்து ரஷ்யாவினுடைய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுடைய மதிப்பை குறைக்கிறதுக்காக அவங்க சில ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. அந்த சமயத்தில் இது ஒரு நல்ல சர்வதேச வாய்ப்பாக பயன்படுத்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பெட்ரோலிய நிறுவனங்கள் எக்கச்சக்கமான பேரல்கள், பீப்பாய்கள் வந்து குரூடாயில வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினாங்க. லட்சக்கணக்கான பீப்பாய்களை வாங்குறாங்க. குறிப்பாக அது வரைக்கும், அதாவது 2022 வரைக்கும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நடந்த பெட்ரோலிய வர்த்தகம், அதாவது குரூட் ஆயில் வர்த்தகம் அப்படிங்கிறது வெறும் 2% தான். 2022 சர்வதேச நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் வந்து ரஷ்யா மீது தடை போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 35%க்கும் அதிகமான குரூட் ஆயில ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்க ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு சைனாவும் நிறைய வாங்குறாங்க, 40% வாங்குறாங்க. ஒட்டுமொத்தமாக சர்வதேச சந்தையில 70% குரூட் ஆயில் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வாங்கக்கூடிய இரண்டு நாடுகள் யாருன்னா இந்தியாவும் சைனாவும். யாருக்கிட்ட இருந்துன்னா ரஷ்யா கிட்ட இருந்து. இது என்ன பண்ணுச்சு அப்படின்னா ரஷ்யாவினுடைய கஜானாவில் பணமாக குவிந்தது. இதனால ரஷ்யா உக்ரைன் கூட நடத்திட்டு இருக்கக்கூடிய யுத்தத்தை வந்து எந்த காரணத்து கொண்டும் பின்வாங்காம இன்னுமே வந்து வேகமா அந்த யுத்தத்தை நடத்தினாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள், நேட்டோ நாடுகள், அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலை உருவாக்கியது. எப்படியாவது வந்து ரஷ்யாவை நம்ம சரண்டர் பண்ண வைக்கணும், இந்த யுத்தத்திலிருந்து ரஷ்யாவை பின்வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி பல பஞ்சாயத்துகள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இதனுடைய உச்சபட்சமான பஞ்சாயத்து எப்போ வருது அப்படின்னா கடந்த வாரம் தான். கடந்த வாரம் என்ன நடக்குது? வெளிப்படையாகவே பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அறிவிக்கிறார், நாங்கள் ரஷ்யாவின் மீது சாங்ஷன்ஸ் கொண்டு வர போறோம். அந்த சாங்ஷன்ஸ் ரஷ்யாவின் மீது மட்டும் கிடையாது, ரஷ்யா கிட்ட இருந்து யார் யாரெல்லாம் ஆயில் வாங்குறாங்களோ, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை வாங்குறாங்களோ, குரூட் ஆயில் வாங்குறாங்களோ, இவங்க எல்லாத்துக்கும் மேலேயும் 100% வரி போடுறதுக்கான மசோதாவை நாங்கள் வந்து எங்களுடைய செனட்ல விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம். அது கிட்டத்தட்ட 80க்கும் அதிகமான செனட்டர்ஸ் வந்து அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையான செய்தி வந்து 4 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியா நேட்டோவினுடைய தலைவர், குறிப்பாக சொல்ல போனா நேட்டோவினுடைய செக்ரட்டரி ஜெனரல் மார்க் ரூட்டஸ் வந்து நேரடியாக எச்சரித்தார். இந்தியா வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட்லாம் எடுக்க முடியாது, நீங்க வந்து நேரடியாக பாதிக்கப்படுவீங்க, இந்தியா, சைனா, பிரேசில் உங்களை வந்து இஷ்டத்துக்கு நாங்கள் விட்டுற முடியாது, நீங்க வந்து ரஷ்யாட்டிருந்து பெட்ரோல் வாங்கி இந்த யுத்தத்தை வளர்க்குறீங்க நீங்க அப்படின்னு சொல்லி நேரடி எச்சரிக்கை விட்டுருந்தாங்க. அதை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஐரோப்பிய யூனியன் நேற்றுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் ஃப்ரெஷ் சாங்ஷன்ஸை கொண்டு வர்றோம், அதாவது புதிய தடைகள், 14வது தடைகளை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக ரஷ்யாவின் மீது தடை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த தடை ரஷ்ய நிறுவனங்களுக்கு தடை போட்டிருக்கிறாங்க. அதாவது ரஷ்யாவினுடைய பெட்ரோல் நிறுவனங்கள் இருக்கா இல்லையா, அந்த பெட்ரோலிய நிறுவனங்களுக்கு எல்லாத்துக்குமே தடை பண்ணியிருக்கிறாங்க. அதுல இந்தியாவை சார்ந்த நயரா எனர்ஜி அப்படிங்கக்கூடிய நிறுவனம் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த நிறுவனம் சர்வதேச லெவல் தடை செய்யப்பட்டிருக்கு. குஜராத்தை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு 20 மில்லியன் டன், அதாவது 2 கோடி டன் வந்து சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அது. இந்தியாவில் கிட்டத்தட்ட 6750 பெட்ரோல் பம்ப் வைத்திருக்கக்கூடிய பெரிய நிறுவனம். ஏற்கனவே இந்த நிறுவனம் வந்து ஏசர் வச்சிருந்தாங்க. இந்த ஏசர் நிறுவனத்தை 2017 ரஷ்ய நிறுவனமும் அதே சமயத்தில் SPV அப்படிங்கக்கூடிய இன்னொரு நிறுவனம் சேர்ந்து வாங்குறாங்க. இந்த நிறுவனம், அதாவது இந்த நயரா எனர்ஜிஸ் இருக்கு இல்லையா, அதுல 49% ரஷ்யாவினுடைய ரோஸ்னெஃப்ட் தான் வந்து பங்குகளை வச்சிருக்காங்க. இந்த ரஷ்யாவினுடைய ரோஸ்னெஃப்ட் நிறுவனம் வேற ஒன்றும் கிடையாது, ரஷ்யாவினுடைய அரசு நிறுவனம். நம்ம கிட்ட எப்படி ONGC, BPCL இது மாதிரியான நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இதே மாதிரி ரஷ்யாவினுடைய அரசு நிறுவனம் தான் இந்த ரோஸ்னெஃப்ட். இந்த நிறுவனம் ஏசர் நிறுவனத்தை வந்து 2017 வாங்குறாங்க. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய நயரா எனர்ஜி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 49% வந்து முழுக்க முழுக்க ரஷ்யாவினுடைய பங்குகளை கொண்டது. பேலன்ஸ் 51% யாருடையது அப்படின்னா SPV Kesani enterprises அப்படிங்கக்கூடிய குஜராத்தி நிறுவனத்தோடது. ஸோ இது முழுக்க முழுக்க குஜராத்தில் தான் இயங்கிட்டு இருக்கு. 2 கோடி டன்னுக்கு மேல கச்சா எண்ணெயை வாங்கி சுத்திகரிப்பு பண்ணி இந்திய சந்தைகள் விற்கிறாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பெட்ரோல் சப்ளை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்தியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய மிக முக்கியமான 2 நிறுவனத்தில் இந்த நயாரா நிறுவனம் ரொம்ப முக்கியமானது. இன்னொரு நிறுவனம் ரிலையன்ஸ். இவங்க 2 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா கிட்ட இருந்து மலிவான விலையில் குரூட் ஆயிலை வாங்கிட்டு வந்து இங்க சுத்திகரிப்பு செஞ்சு இதை ஐரோப்பிய நாடுகளுக்கு அவங்க வித்துக்கிட்டு இருக்காங்க. கடந்த 2022க்கு பிறகு கொள்ளை லாபம் சம்பாதிக்கக்கூடிய 2 நிறுவனங்கள் இந்த நிறுவனங்கள். ஸோ அப்போ இந்த நிறுவனங்களுக்கு தடை வந்திருக்கு. அதுல குறிப்பாக நேரடியான தடை யாருக்கு அப்படின்னா நயரா எனர்ஜிஸுக்கு வந்திருக்கு. ரிலையன்ஸுக்கு என்ன தடை அப்படின்னா அவங்க வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி இங்க வந்து சுத்திகரிப்பு செஞ்சு வெளிநாடுகளுக்கு விற்கக்கூடாது. ஸோ இது வந்து ஒரு விதமான ஷேடோ பேன் தான். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து நேற்றுக்கு உத்தரவுல வந்து வெளிவந்திருக்கு. இதில் இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவை சார்ந்த நிறுவனங்கள், பெட்ரோலிய நிறுவனங்களாக இருக்கட்டும் இல்லை மற்ற நிறுவனங்களுக்கு ஃபண்டு பண்ணக்கூடிய வங்கிகள் கடனா பணம் கொடுக்குறாங்க இல்லையா, சர்வதேச வங்கிகள், இவங்க யாரும் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது புதிய உத்தரவுல வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஷிப் டிரான்சாக்ஷன்ஸ், அதாவது உலகம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் கொண்டு சேர்த்துறது கப்பலில் தான். கிட்டத்தட்ட 440 கப்பலுக்கு மேலே வந்து இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை கொண்டு போய் சேர்த்துற வேலையை பார்க்குறாங்க. அதில் ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா 105 கப்பல்களுக்கு வந்து சர்வதேச கடல் எல்லையில் அவங்க போகக்கூடாது, குறிப்பாக ரஷ்யாவினுடைய பெட்ரோலை கொண்டுட்டு அப்படின்னு பேன் பண்ணப்பட்டிருக்கு. இது வரைக்கும் 444 கப்பல்களுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவை சார்ந்த 45 வங்கிகளுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. 26 எண்ணெய் நிறுவனங்களுக்கும் வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது ரஷ்யாவின் மீது மிக மோசமான நெருக்கடியை ஏற்படுத்துவதற்கான தடை அப்படின்னு சர்வதேச லெவலில் பேசுறாங்க. இதுல நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களும் ரஷ்யாவும் ரொம்ப க்ளோஸா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவை மிரட்டுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் நிறுவனங்களை மிரட்டுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது தடை போட்டிருக்காங்க. இதுக்கு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து கடுமையான ரிப்ளை கொடுத்திருக்காங்க. உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணுவீங்க, நாங்க எங்க குடிமக்களை காப்பாற்றணும், எங்க குடிமக்களுக்கு தேவையான எரிபொருள் தேவையை வந்து நாங்க தான் பூர்த்தி செய்யணும். இதுல வந்து உங்களுடைய யூனிலேட்டரலான தன்னிச்சையான முடிவுகள் வந்து எங்க மக்களை பாதிக்கும், நீங்க சொல்றதுக்காக நாங்க ரஷ்யாட்ட வந்து வாங்காமலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி காட்டமான பதில இந்தியா தரப்புல இருந்து முதல் முதலா சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. அதே சமயத்துல என்ன எக்ஸாக்டா சொல்றாங்கன்னா, ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தீர் ஜஸ்வால், இந்தியன் சிட்டிசன்ஸுடைய எனர்ஜி நீட்ஸை செக்யூர் பண்ண வேண்டியது எங்களுடைய பொறுப்பு, இதுல யாரும் தலையிட முடியாது அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. இதை கண்டு அமெரிக்காவே கொஞ்சம் எரிச்சல் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அமெரிக்கா வந்து வெளிப்படையாக நம்மளை வந்து மிரட்டியிருக்காங்க. என்னன்னு மிரட்டினாங்க அப்படின்னா, நீங்க வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குனீங்கன்னா 100% உங்க மேல நாங்கள் வரி போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது நடவடிக்கையாக இந்திய நிறுவனங்கள் மீது தடையெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த தடையையும் தாண்டி அமெரிக்காவினுடைய புதிய மசோதாக்களையும் தாண்டி வெளிப்படையாக முதல் முறையாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் பேசியிருக்கு. ரஷ்யாவோடு அதற்கு இருக்கக்கூடிய உறவை வந்து விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கியமான சமிகையா இருக்கு. இதுல நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை வாங்கி இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், மற்ற சைனாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், பிரேசில், சவுத் ஆப்பிரிக்கா, இது மாதிரியான நிறுவனங்கள் இதை வாங்கி அதை ரீஃபைன் பண்ணி ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறதுக்கான தடையை இவங்க போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக US, Canada, Swiss, Norway, UK இந்த நாடுகளுக்கு இந்த தடை கிடையாது அப்படிங்கும்போது தான் இங்கே நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இப்போ வெளிப்படையாகவே இந்தியா கேட்டிருக்காங்க, ஏன் டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க? நீங்க ரஷ்யன் ஆயிலுக்கு பேன் பண்றீங்க அப்படின்னா நீங்க இந்தியாவுக்கு பேன் பண்ண மாதிரி வேர்ல்டு லெவலில் எல்லா இடத்துக்கும் பேன் பண்ணுங்க, நீங்க ஏன் அதுல டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்தியா வெளிப்படையாக ஐரோப்பிய யூனியனை பார்த்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இந்தியாவினுடைய பாதுகாப்பு, இந்தியாவினுடைய எண்ணெய் தேவை, இந்தியாவினுடைய எரிபொருள் தேவையை முடிவு செய்ய வேண்டியது இந்தியா தானே தவிர அமெரிக்காவோ ஐரோப்பிய யூனியனோ நேட்டோ நாடுகளோ கிடையாது. ஏற்கனவே கடந்த 2 மாதங்களாக என்ன பிரச்சனை அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான யுத்தத்தில் நேரடியாக அமெரிக்கா உள்ளே வந்து ஈரானை தாக்கி இருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு சாதகமாக. இஸ்ரேலுக்கு எக்கச்சக்கமான வெப்பன்ஸை கொட்டி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் மிகப்பெரிய இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பஞ்சாயத்துல அமெரிக்கா நேரடியாக ஈரானுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் செயல்படுறாங்க. ஐரோப்பிய நாடுகளும் அப்படிதான் செயல்படுறாங்க. இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான யுத்தத்தில் நேரடியாக உக்ரைனுக்கு வந்து எக்கச்சக்கமான வெப்பன்ஸை கொட்டி குவிக்கிறாங்க. மிகப்பெரிய வான் பாதுகாப்பு இயந்திரங்களை கொண்டு குவிக்கிறாங்க. அதே சமயத்துல ரஷ்யாவுக்கு போற பணம், ரஷ்யா செய்யக்கூடிய வர்த்தகம், ரஷ்யாவுக்கு கிடைக்கக்கூடிய ஆயுதங்கள், இதை எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கான வேலையை வெளிப்படையாக அவங்க செய்யறாங்க. அப்ப ஐரோப்பிய யூனியன் அவங்களுடைய நேட்டோ நாடாக உக்ரைனை சேர்த்துக் கொள்வதற்காக அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் ஒரே கரமாக சேர்ந்து ரஷ்யா, சீனா இது மாதிரியான நாடுகளுக்கு, குறிப்பாக இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வேலையை வந்து ரொம்ப வேகப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது 2022 23ல இருந்தே ஒரு மிகப்பெரிய விவாதமாக இருக்கு. ஆனா இப்ப ஏன் இதுக்கு இவ்வளவு பெரிய அழுத்தங்கள் கொடுக்கப்படுது அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. குறிப்பாக பிரிக்ஸ் மாநாடுக்கு பிறகுதான் இந்த அழுத்தங்கள் அதிகமாயிருக்கு. பிரிக்ஸ் மாநாடுன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். பிரேசில், இந்தியா, சீனா, ரஷ்யா, அது மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கா, இந்த 5 நாடுகளும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டமைப்புல மிக முக்கியமான நாடுகளாக ரஷ்யாவும் சீனாவும் இருக்கு. மிகப்பெரிய பொருளாதார நாடா இருக்கு. இது நேரடியாகவே வந்து அமெரிக்காவுக்கு எதிரான நாடாக இருக்கிறதுனால இந்த நாடுகள்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு புதிய பொருளாதார கட்டமைப்பு உருவாக்குறாங்க. நியூ வேர்ல்டு ஆர்டர் உருவாக்குறாங்க. இந்த பொருளாதார கட்டமைப்பு அப்படிங்கிறது நேரடியாகவே வந்து டாலரை நிராகரிச்சுட்டு இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கான தனி கரன்சி உருவாக்குறாங்க. இது வந்து டாலருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திடும் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து அமெரிக்கா வந்து அச்சப்பட்டுக்கிட்டு இதனோட விளைவாகத்தான் இவ்வளவு வேகமாக இப்ப செயல்படுறாங்க. இன்னும் ரொம்ப துல்லியமாக சொல்ல போனால் 2002க்கு பிறகு ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்கக்கூடிய குரூட் ஆயிலுக்கு நேரடியாக இந்திய கரன்சியை கொடுக்குறாங்க. அதை ரஷ்யா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதே சமயத்தில் சீனா அவங்களுக்கு தேவையான 40% அதிகமான குரூட் ஆயில ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறாங்க. அதுவும் டாலர்ல கொடுக்கப்படுறது கிடையாது. சைனா தன்னுடைய சொந்த கரன்சியில கொடுக்குறாங்க. அப்ப இந்தியா, சைனா மாதிரியான பெரிய நாடுகள், மிகப்பெரிய வர்த்தகம் பண்ணக்கூடிய நாடுகள் டாலரை நிராகரித்து விட்டு ரஷ்யாவோடு நடக்கக்கூடிய வர்த்தகத்தில் அந்த நாட்டு கரன்சியை பயன்படுத்துறதுனால இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பெரிய லாபம், அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு. இது ஏதோ ஒரு வகையில டாலரை வந்து நிராகரிக்கிறது, டாலரை வந்து ஒதுக்குறது அப்படிங்கும்போது இது சர்வதேச சந்தையில மிக மோசமான பாதிப்பை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தும். இந்த நெருக்கடி வந்து அதிகமாயிட்டே இருக்கிறதுனால இப்ப நேரடியாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பிரேசிலுக்கும் அது மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் எதிராக ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் பெரும் தடைகளை கொண்டு வர முயற்சி பண்றாங்க. இந்த தடைகளை கண்டெல்லாம் ஒருபோதும் ரஷ்யா பயப்படாம உக்ரைன் மீதான யுத்தத்தை வந்து தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல இந்தியாவினுடைய நிலைப்பாடு மிக துல்லியமாகவும் மிக மிக உறுதியாகவும் இருக்கிறது. வரவேற்கத்தக்க விஷயமாக இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து இந்தியாவினுடைய நடைமுறைகள் என்னென்னவாக போகுது, அதுக்கு ஐரோப்பிய யூனியனும் அமெரிக்காவும் என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு.